கடாரத்தரசன் அத்தியாயம் 40. எங்கே தேடுவேன்? மித்ரா என்று அலறியபடி இளவரசி கங்கபுத்ரி வெஞ்சினத்துடன் துடுப்பால் அந்த கொடூரனின் தலையில் ஓங்கி அடித்தாள். கபாலம் திறந்து கொண்டது போல குருதி பெருக்கெடுத்து வழிந்து கண்களை மறைத்தன. கடைசி நொடி பிரகாசம் போல பயங்கரமாய் சிவந்து ஒளிர்ந்த அந்த கண்களோடு விழித்தவன் குருதி நிறைந்த தலையோடு பைசாசம் போல தெரிந்தான். அதற்குள் மித்ராவின் வாள் அவன் கழுத்தில் ஆழமாக இறங்கியது. அப்படியும் அவன் தன் இறுதி ஊறுபாடாக தனது குறுவாளை சொருகிய இடத்திலிருந்து உருவி கண்மண் தெரியாமல் மீண்டும் ஒரு முறை வேறொரு இடத்தில் பாய்ச்சி மீட்டான். பின் ஒரு பேய் சிரிப்பு சிரித்தபடி அப்படியே நீரினுள் மூழ்கி போனான். குமாரரே, குமாரரே! இளவரசியின் ஹீன குரலில் முதலில் பதறி போய் திரும்பிய நித்திலன் கற்சிலையானான். அவன் கண்ட காட்சி அவன் மனதை சுக்கலாக்கியது. உலகமே இருண்டது போல தோன்றியது. கடைசி வினாடியில் கண்டு கொண்டதால் இளவரசியை காக்க வேறு வழியின்றி குறுக்கே விழுந்து குறுவாளை தன் இடையில் ஏற்றுக்கொண்டிருந்தாள் மித்ரா. இடையிலிருந்து வழிந்த குருதியை தடுக்கும் முயற்சியாய் தன் சோர்ந்த கைகளால் காயத்தை பிடித்து கொண்டு கிடந்த மித்ராவையே பார்த்து கொண்டு அவன் நிற்க, அவளோ குமாரரே, குமாரரே, உங்களுக்கு பின்னால் என்றாள். அதற்கு மேல் நித்திலன் குமரன் என்ற மனிதன் தொலைந்து போனான். அசுரனைப் போல வெறி கொண்டவனாய் மரபு மறந்து வாளை வீசத் தொடங்கினான். காயங்களை ஏற்படுத்தும் வாழ்வீச்சல்ல அது. நொடியில் காலடியில் தலைகளை நிரப்பிய யமனின் வாழ்வீச்சு. அவனது திடீர் வேகம் கண்டு அவன் கண்களில் மின்னிய கொலை வெறி கண்டு பதறிய ஒரு படகினர் உயிர் காக்கும் முயற்சியாய் விரைந்து விலகி செல்லலாயினர். இனி வெட்டி வீச தலையில்லாத கோபத்தில் வாளை தூர வீசிவிட்டு குனிந்தான். மித்ரா! அவள் அருகில் அவன் வீழ்ந்த வேகத்தில் படகு ஏராளமாக தள்ளாடியது. எனக்கு ஒன்றுமில்லை குமாரரே. இளவரசி, இளவரசியை பாருங்கள். நித்திலனின் கண்கள் பயத்தோடு இளவரசியை நாடின. அவளோ மெல்ல சிரித்தாள். அபாயம் எனக்கில்லை. அவன் அவசரத்தில் தாக்கியதால் உள்ளங்கையில்தான் சிறிய காயம். மித்ராவுக்கு தான் பலத்த காயம். உடனடியாக சிகிச்சை அவசியம். அதோ கரை தெரிகிறது பாருங்கள். சற்று விரைவாக சென்றால். நித்திலன் தன் வாழ்நாளில் இத்தனை துன்பத்தை அனுபவித்திருப்பானா என்றறியான். ஏன், இனியும் கூட அவன் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கப் போகும் துன்பங்களை எல்லாம் ஒன்று திரட்டினால் கூட இப்போது அவன் கொண்ட துயருக்கு ஒப்பாகாது என்றே தோன்றியது. கடமையில் தோல்வி, இளவரசிக்கோ காயம், வாழ்விலும் தோல்வி, மித்ராவுக்கு. அவனது மனதை படித்து அவன் துயரை தாங்க முடியாதவளாக வான்மகளும் கூட கண்ணீர் உகுக்க துவங்கினாள். சடசடவென்று பெய்த மழையில் நித்திலனின் கன்னத்தில் வழிந்து ஓடியது மழை நீரா, மனதின் கண் புறப்பட்ட கண்ணீரா என்று பிரித்தாராய முடியவில்லை. என்ன வேகத்தில் எப்படி வந்து சேர்ந்தான் என்று அறிய முடியாத வண்ணம் விரைவாக கரையை அடைந்து தோணியை இழுத்து கரையில் மழை தொடாதபடி மரத்தடியில் போட்டான். அடுத்து என்ன செய்வது என்பது அறியாமல் நின்றான் நித்திலன்.
அடித்து பெய்த மழையில் நனைந்து ஆழி வெள்ளத்தில் சிக்குண்ட சிட்டுக்குருவிகளைப் போல சுருண்டு கிடந்தனர் பெண்கள் இருவரும். வெறும் கை காயம்தான், ஒன்றுமில்லை என்ற இளவரசியோ மயக்கத்தில் கிடந்தாள். உண்மையான மயக்கத்தில். மித்ராவிடம் சிறு அசைவு தெரிந்தது. மித்ரா மெல்ல விழி விரித்து பார்த்தாள். அவனது பழக்கப்பட்ட வரி வடிவம் தெரிந்ததும் இதழ் கடையில் சிறு முறுவல் அரும்பியது. அள்ளி எடுத்து கொண்டான் அவளை. எலும்புகளே இற்று விடுமோ எனும்படி தன் தோளோடு இறுக சாய்த்து கொண்டு எழுந்தவன் இனி இந்த சுமையை வாழ்நாள் முழுவதும் இறக்கப் போவதில்லை என்று மனதிற்குள் சூளுரைத்து கொண்டான். அப்போது அவன் காதில் ஒரு குரல் கிசுகிசுத்தது. குமாரரே. சொல் மித்ரா. ஒரு பெண்ணின் இடைத்தொட்டு தூக்கும் உரிமை யாருக்கு உண்டென்று உங்கள் சோழபுரத்தில் சொல்லிக் கொடுக்கவில்லையா? அல்லது இளவரசியைப் போல என்னையும் கடத்தி கொண்டு போக திட்டமா? தூக்கி கொண்டு எங்கே எங்கே கிளம்பி விட்டீர்கள்? இத்தனை நேரமாக இடை காயத்திலிருந்து இழந்த குருதியால் நீர்த்து கொண்டு வந்த உடலின் சக்தி குரலில் தெரிந்த போதும் அப்போதும் சிறு கேலி இழையோட அவள் சொன்னது கேட்டு நித்திலன் தவித்து போனான். மித்ரா, உங்களை கண்ட நாள் முதலாக காயம்படுவதே என் வேலையாக போய்விட்டது பார்த்தீரா? ஐயோ மித்ரா, உனக்கு ஒன்றுமாகாது குமாரரே. இது வைரம் பாய்ந்த கட்டையாம். என் பாட்டி சொல்வதுண்டு. இளவரசி இளவரசி அவர்கள்தான் முக்கியம். நீங்கள் அவர்களைத்தான் முதலில் பார்க்க வேண்டும். உங்கள் இருவரையும் தூக்கிச் செல்ல என்னால் முடியும். அது வீண் நேர விரயம் குமாரரே. நிஜம். அதோ எங்கோ படகு நிறுத்தும் சத்தம் கேட்கிறது. ஐயோ, அவர்கள் வந்துவிடப் போகிறார்கள். நீங்கள் இளவரசி ஜாக்கிரதை. குரலில் மெல்ல சக்தி வடிந்து கொண்டிருந்தது. பொறுக்க மாட்டாமல் அவளை ஒருமுறை இறுக அணைத்தான். மழையில் நனைந்து குளிரில் நடுங்கி சக்தி ஒடுங்கிக் கொண்டிருந்தவளுக்கு அது இதமாக இருந்தது. அதிலும் முதுகில் சூடாக சில துளிகள் தெரித்து வழிவதை அவள் உணர்ந்த போது உடலெங்கும் பூரித்து புது உயிரே தனக்குள் பாய்ந்தது போல உணர்ந்தாள் மித்ரா. அது அவள் கண்களில் பிரகாசத்தை அதிகரித்தது. என்ன செய்வது, நம் இருவருக்குமே யோகம் அதிகமில்லை போலும். ஆனால் உங்களுக்கு கடமை இன்னும் மீதம் இருக்கிறது குமாரரே. அதோ பேச்சுக்குரல், சீக்கிரம். உன்னை எப்படி நான் அவர்களிடம்? என் உயிர் இருக்கும் வரை என் பெண்மைக்கு அழுக்காறு இல்லை. உயிர் நீங்கிய பின்பு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்படி சொல்லாதே மித்ரா. சோர்வாக இருக்கிறதே, என்னை பேச வைக்காதீர்கள். தயவு செய்து கிளம்புங்களேன். இப்போது சருகுகளை மிதித்து கொண்டு சிலர் விரைந்து வரும் சத்தம் கேட்டது. வழியிலிருந்து அவளை மறைவாக படுக்க வைத்துவிட்டு இளவரசியை தூக்கி கொண்டவன் மீண்டும் அவள் அருகில் வந்தான். படகிலேயே இளவரசி குறுவாளை நீக்கி தன் வெண் பட்டு சீலையை கிழித்து மித்ராவின் இடைக்காயத்தை இருக்க கட்டியிருந்தாள். அந்த வெண்பட்டு இப்போது சிவப்பேரி பார்க்கும் அவனுக்கே மயக்கத்தை உண்டு பண்ணியது. அவன் மனம் துடித்து போனான்.
போய்விடாதே மித்ரா, தயவு செய்து போய்விடாதே. நான் இளவரசியை ஒப்படைத்துவிட்டு உடனே வருகிறேன். காத்திரு, விட்டுவிட்டு போய்விடாதே. நித்திலனின் கண்களில் தெரிந்த துன்பமும் பெண்ணான அவளுக்கு ஒரு வகையில் இன்பத்தையே அளித்தது. அதில் விளைந்த புன்னகையோடு, சரிதான், கிளம்புங்கள் என்றவள் அதற்கு மேல் முடியாமல் கண்களை மூடிக்கொண்டாள். இளவரசியை தூக்கி கொண்டு ஓடத் துவங்கினான் நித்திலங்குமரன். அவனை துரத்துவதாய் தோன்றிய காலடி ஓசைகளும் தேய்ந்து பின்னர் ஒரு கட்டத்தில் மறைந்து போயின. வல்லவர் வகுத்து கொடுத்த வழித்தளப்படி மங்கி வந்த வெள்ளிகளையும் ஆங்காங்கு தெரிந்த நிலக்குறிகளையும் வைத்து இலக்கை ஒரு அனுமானமாய் நிர்ணயித்து கொண்டு அதை குறியாக வைத்து முன்னேறினான். முதல் பணியாய் இளவரசியை ஒப்படைக்க வேண்டும் என்பது மட்டுமே அவன் மனதில் பதிந்திருந்தபடியால் அவன் நினைத்ததைக் காட்டிலும் விரைவாகவும் துல்லியமாகவும் அவன் செல்ல வேண்டிய இடத்தை அடைந்துவிட்டான். பிறை வடிவில் மலைகளுக்கு இடையில் கிடந்த கடற்கரையும் அதை ஒட்டி உள்ளடங்கிய நிலையில் சிறு கூட்டமாய் மூங்கில் குடில்கள் சிலவும் தென்பட்டன. கரையில் சிலர் படகுகளுடன் காத்திருந்தனர். சற்று தள்ளி கடலுக்குள் அவன் தலைத்த கோலத்தில் பார்த்த அதே சிவப்பும் சாம்பலும் தாங்கிய கப்பல் மிதந்து கொண்டிருந்தது. இன்றும் அது எந்த கொடியும் முகப்பும் ஏந்தியிருக்கவில்லை. கரையில் நின்ற சிலர் நித்திலனை பார்த்ததும் அவனை நோக்கி ஓடி வந்தனர். கனத்தில் அவனை சுற்றி நின்று கொண்டு வேல் கம்புகளால் சிறை கொண்டனர். பிறகு அவனுக்கு விளங்காத மொழியில் சடசடவென்று பேசத் துவங்கினர். அவர்கள் அவனை கேள்வி கேட்கிறார்கள் என்பது மட்டுமே நித்திலனுக்கு புரிந்தது. அவர்கள் பேசும் மொழி விளங்கவில்லை. தமிழ், தமிழில் பேசுங்கள். வைத்தியர், இங்கே வைத்தியர் எவரேனும் உளரா? இறைந்தான் நித்திலன். அவனை சூழ்ந்தவர்களை விலக்கிக் கொண்டு ஒரு நெடிய உருவம் அவன் முன் வந்து நின்றது. அவரது வருகை அங்கிருந்தவர்களின் பேச்சை சடுதியில் நிறுத்தி மௌனத்தில் ஆழ்த்தியது. வந்து நின்றவரை பார்த்த நித்திலன் திகைத்தான். எதிர்பார்த்த மனிதரே என்ற போதிலும் எதிரில் வந்து நின்றபோது பேச்சற்று போனான். அவர் அவன் தலை தக்கோலத்தில் அரைகுறை நில ஒளியில் பார்த்த அதே நெடிய பிக்குதான் என்பது முதல் பார்வையிலேயே தெளிவாக தெரிந்தது. முழுதாய் விடிந்திருந்த சூரியனின் பொற்கிரணத்தால் தங்கம் போல மினுக்கிய அந்த முத்து வடிவ தலையின் கீழ் தெரிந்த முகம், அதில் குடிகொண்டிருந்த அளவில்லாத அன்பும் பரிவும் நித்திலனின் மனதில் அரித்து கொண்டிருந்த துயரத்தை எல்லாம் ஒரு கணம் ஆழி வெள்ளமாக அடித்து சென்றது. இத்தகைய கருணை தாங்கிய முகம் கண்டிப்பாய் ஒரு பௌத்த பிக்குவுக்கே உரியதாக இருக்க வேண்டும். ஆனால் ஏனோ இத்தனை அருகில் கண்ட பிறகு, அதிலும் முழுமையான பிக்கு கோலத்தில் கண்ட பிறகு அவனுக்கு சந்தேகம் மேலும் வலுக்கவே செய்தது. அதை படித்து கொண்டவர் போல அவனை பார்த்து புன்னகைத்தவர் குனிந்து இளவரசியை பார்த்தார். அந்த பார்வை அது ஒரு பிக்குவின் பார்வையாய் எப்படி இருக்க முடியும்? அவன் தேடி வந்த நரோத்தமர் இவரா? பார்ப்பதற்கு இளவயதாய் தெரிகிறாரே.
உருவம் பிக்குவினுடையதாக இருப்பினும் செயல்கள் அவ்விதம் இல்லையே. உண்மையில் யார் இவர்? நித்திலனுக்கு மனதுக்குள் புயலே அடிப்பது போல இருந்தது. அவன் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் இளவரசியை பரிசோதித்துக் கொண்டிருந்த பிக்குவை அணுகினார் மற்றொருவர். ஆஜானுபாகுவான உடல் கட்டும், பிராயம் மத்திமத்தை தாண்டிவிட்டதை காட்டும் முகவெட்டும் இன்னாரென்று அனுமானிக்க முடியாத நிலையில் இருந்தார். பார்ப்பதற்கு இன்னும் சைவமும் வைணவமும் போற்றிய சாவகத்து கோவில்களில் பணிபுரியும் அடியவரைப் போலவும் காணப்பட்டார். ஒருவேளை இவர்தான் தான் தேடி வந்த நரோத்தமரா? ஆம் என்பது போல அந்த பெயர் கொண்டே அவர் அழைக்கப்பட்டார். அழைத்ததும் அந்த நெடிய பிக்குவே. ஆனால் பௌத்தமும் சைவமும் எப்படி? இளவரசரும் கூட முதலில் பிக்குவை பற்றித்தானே கூற துவங்கினார். உண்மையில் இளவரசர் ராஜாதிராஜர் சர்வ ஜாக்கிரதையுடன் இளவரசியை சேர்ப்பிக்க சொன்ன நபர் இவர்தானோ? நரோத்தமர் இவருக்கு வேண்டியவரோ? அவன் இளவரசியை ஒப்படைக்க வேண்டிய நபர் இவரே என்றால் இனி அவனுக்கு இங்கே என்ன வேலை? இப்படியே அவன் மித்ராவிடம் விரைவில் செல்லலாமே. ஆனால் அதற்குள் காலம் கடந்து விடுமோ? மனதை குழப்பிய சிந்தனைகளை துடைத்து கொண்டு அந்த பிக்குவை பார்த்தான். அவர் அந்த நரோத்தமரிடம் இளவரசியை காட்டி அவர்களின் மொழியில் எதையோ சொன்னார். இளவரசியை வைத்தியரிடம் தூக்கிச் செல்ல ஆணை என்று ஊகித்து கொண்டான் நித்திலன். அதைத் தொடர்ந்து அந்த நரோத்தமர் இறைந்து ஆணைகள் பிறப்பிக்கவும் அந்த வீரர்களும் அதுவே தம் பாக்கியம் என்பது போல இளவரசியை பத்திரமாக இட்டுச் சென்று அந்த மூங்கில் குடில்களுள் ஒன்றில் புகுந்தனர். தனித்து நின்ற நித்திலனின் தோளில் கை போட்டு அவனை அழைத்து கொண்டு மற்றொரு குடிலுக்குள் நுழைந்தார் பிக்கு. நரோத்தமரும் பின்தொடர்ந்தார். உள்ளே நுழைந்ததும் அவரிடமிருந்து விலகி நின்று அந்த நரோத்தமரின் முகம் பார்த்த நித்திலன், உங்களிடம் நான் பேச வேண்டியது நிறைய இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பு எனக்கு மற்றொரு முக்கியமான கடமை இருக்கிறது என்றான். கால அவகாசம் அதிகம் இல்லை என்றாலும் இப்போது இளவரசி இருக்கும் நிலையில் நாங்கள் உடனே கிளம்புவதும் சாத்தியமில்லை. அதனால் உன் ஐயங்களை தெளிவுபடுத்தும் அளவுக்கான நேரம் உண்டு என்றே தோன்றுகிறது. இப்போது அவனிடம் பேசியது அந்த பிக்கு. மேலும் வேகமாக பேச முயன்றவனை சைகையால் நிறுத்தி, பொறு, அதற்கு முன்பு இந்த ஈர உடையை மாற்றிக்கொள், ஆகாரம் கொணர சொல்கிறேன், சிரம பரிகாரம் செய்து கொள், அதற்குள் நான் இளவரசியையும் பார்த்து விடுகிறேன். இல்லை இல்லை, அவகாசம் இல்லை. அப்படியா? சரி, ஒரு நிமிடம் என்றவர் நரோத்தமரை பார்த்து கண்ணசைக்க அவர் கை தட்டி ஒருவனை அழைத்தார். வந்தவனிடம் வேண்டிய விவரம் தெரிவித்து அனுப்பிவிட்டு நரோத்தமர் அருகில் வந்ததும் மீண்டும் நித்திலனை நோக்கினார் பிக்கு. அங்கிருந்த வீரர்கள் யாவருமே முதல் பார்வைக்கு கடாரத்தின் அநேக வனங்களில் காணப்படும் மலை குடிகளைப் போல காணப்பட்டாலும் அவர்கள் உண்மையில் பயிற்சி பெற்ற வீரர்கள் என்பதை உணர்ந்து கொண்டான் நித்திலன். இதோ நரோத்தமர் வந்துவிட்டார். இப்போது சொல் தம்பி, உன் பெயர் என்ன?
நித்திலங்குமரன். சோழனா? வணிகன். அவர் முகத்தில் ஒரு புன்னகை படர்ந்தது. நல்லது, மிக நல்லது என்றார். சரி, உன் அவசர கடமை என்னவோ? அதற்குத்தான் உங்கள் உதவி தேவை. தயங்காமல் சொல். இங்கே இளவரசியை அழைத்து வருகையில் என்று துவங்கி அவர்களை துரத்திய அபாயங்களையும் அதிலிருந்து அவர்கள் தப்பிய விதமும் இறுதியாக நேர்ந்த விபரீதமும் கடகடவென்று சொல்லி முடித்து, இனி மித்ராவை காப்பாற்ற உதவி வேண்டும் என்று வேண்டினான். அதை நீ சொல்லவும் வேண்டுமா நித்திலங்குமரா? இதோ உடனே ஆட்களை அனுப்பி தேட சொல்கிறேன். இல்லை, நானும் என்றவன் மனதை குற்ற உணர்ச்சி பலமாக தாக்கியது. மித்ரா அவனுக்கு முக்கியம் என்றாலும் இளவரசியின் நலன் முழுமையாக அறியாமல் அவர்களை அப்படியே விட்டுவிட்டு தன் பணிகளை காண செல்வது சுயநலமன்றோ? அதுவும் இவர்கள் பற்றிய குழப்பமே இன்னும் தீராத நிலையில் அவன் குழம்பி நிற்பதை கண்ட பிக்கு அவன் தோளில் ஆதரவாக தட்டினார். ஆனால் இப்போது பேசியது அந்த நரோத்தமர். இப்பொழுது நீங்கள் மீண்டும் வனத்துக்குள் செல்வது எனக்கு சரியாக படவில்லை நித்திலங்குமரரே. உங்களை தாக்க வந்தவர்கள் இன்னும் அங்கேயே உலவிக் கொண்டிருக்கலாம். இந்த குடியானவ வீரர்களுடன் உங்களை கண்டால் இளவரசியின் இருப்பிடத்தை நாமே காட்டி கொடுத்தது போல் ஆகிவிடும். நம்மை மீறி ஒன்றும் செய்ய முடியாது என்ற போதும் நூல் பிடித்து செல்லுமிடம் அறிந்து கொண்டால் அதுவும் ஆபத்தல்லவா? தவிரவும் மித்ரா குறித்த கவலை இனி வேண்டாம் உமக்கு. இவர்கள் இந்த பகுதியை சேர்ந்தவர்கள். இந்த மலை அரசியின் ஒவ்வொரு மறைவும் நெளிவும் இவர்களுக்கு பாலபாடம். மித்ராவை கண்டிப்பாக அவள் இங்கே எங்கே இருந்தாலும் அவர்கள் தேடி கொண்டு வந்து விடுவார்கள். அவளது உடல் நலத்துக்கும் ஊறு விளையாது என்றே நம்புவோம். இந்த தீவின் குடிகள் மூலிகை வைத்தியத்தில் கை தேர்ந்தவர்கள். நீர் சொல்வதை கொண்டு பார்த்தாலும் உதிரப்போக்கு அதிகமானதால் அவள் மீண்டெழ சில காலம் ஆகும் என்றாலும் காப்பாற்றி விடலாம் என்றே தோன்றுகிறது. அதனால் பயம் வேண்டாம் என்றவர் மித்ரா இருந்த இடத்தின் தெளிவான குறிப்பை அறிந்து மலை நாட்டு குடிகளில் சிறந்தவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்து ஆவண செய்ய பணிப்பதாய் சொல்லி வெளியே சென்றார். பிக்குவும் அவனை பதறாமல் இருக்கும்படி ஆதரவாக சொல்லிவிட்டு அவனிடம் விடை பெற்று கொண்டார். உடை மாற்றிக்கொண்ட நித்திலனுக்கு உணவு ஏறவில்லை. பெயருக்கு கொறித்துவிட்டு இளவரசி இருக்கும் குடிலுக்குள் சென்றான். அவன் அங்கிருந்த அரை நாழிகை பொழுதில் அங்கே இருப்பவரின் பலமும் செல்வாக்கும் புரிந்தபடியால் நிச்சயம் மித்ரா மிக விரைவில் இதோ இளவரசி படுத்திருக்கும் அறையில் படுத்து சிகிச்சையில் சுகமாக உறங்கிக் கொண்டிருப்பாள் என்று திடமாக நம்பினான் அல்லது நம்ப முயன்றான். குடிலின் உள்ளே ஒரு பஞ்சிழைத்த நார்க்கட்டிலில் இளவரசி இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். அவளது காயம் திருத்தமாய் மருந்திட்டு கட்டப்பட்டிருந்தது. இதே நிலையில் நாகக்கன்னியில் மித்ராவை கண்டதும் அவள் காயத்தை பொருட்படுத்தாமல் கண்கள் மின்ன சிரித்ததும் நினைவில் ஆடியது. சட்டென்று எழுந்து வெளியே வந்தான். நரோத்தமர் அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தார். வா நித்திலங்குமரா என்றவர் அவனை அழைத்து கொண்டு ஒரு குடிலுக்குள் நுழைந்தார்.
மலை குடியினரின் குடிலே என்ற போதும் அதில் ஒரு மன்னன் வந்தால் தங்கும் வசதி இருந்தது நித்திலனுக்குள் ஏற்கனவே அரித்து கொண்டிருந்த சந்தேகத்தை அதிகப்படுத்தியது. அவன் சந்தேகம் உண்மையே என்பது போல அங்கே தோரணையாக அமர்ந்திருந்தார் அந்த பிக்கு. அவனை பார்த்ததும் புன்னகைத்து அமரும்படி கண்ணசைத்தார். இப்போது சொல், உனக்கு என்ன தெரிய வேண்டும்? நீங்கள் யார்? அன்று தலை தக்கோலத்தில் உங்களை பார்த்தேனே, அங்கே எதற்காக வந்தீர்கள்? ஏன் அந்த ரகசியம்? பிக்குவான உங்களின் செயல் யாவும் ஒரு துறவியைப் போலவே இல்லையே. இளவரசியை எங்கே அழைத்து செல்லப் போகிறீர்கள்? நீங்கள்தான் இளவரசிக்கு சரியான பாதுகாப்பு என்று நான் எப்படி நம்புவது? உங்களுக்கும் இந்த நரோத்தமருக்கும் என்ன தொடர்பு? வல்லபருக்கும் சோழ இளவரசர் ராஜாதிராஜருக்கும் உங்களையும் நரோத்தமரையும் தெரிந்திருப்பது எப்படி? இந்த திட்டம் வகுத்த இளவரசிக்கு உங்களை எப்படி பரிச்சயம்? உங்களுக்கும் இளவரசிக்கும் என்ன தொடர்பு? இதை சொன்னபோது அந்த பிக்குவின் முகத்தில் ஒரு பிரகாசம் தோன்றி மறைந்ததை கண்டு கொண்டான் நித்திலன். கேள்விகள் அவ்வளவுதானா? அரியா பிள்ளை போல முகத்தை வைத்துக்கொண்டு பிக்கு கேட்கவும் நரோத்தமர் இடி இடியென சிரித்தார். நான் கேட்டதில் நகைப்புக்குரியது ஏதும் இருப்பதா எனக்கு தெரியவில்லையே. இந்த நாட்டின் குல கொழுந்தை சரியான இடத்தில் சேர்த்தோம் என்ற தெளிவு வரவேண்டாமா? முதலில் இவர்தான் நரோத்தமர் என்பதற்கான அத்தாட்சி என்ன? அப்படி கேள், இது சரியான கேள்வி. என்ன நரோத்தமரே, என்னை போல அடக்கமாக இருக்க தெரியாமல் சிரித்து வைத்து வசமாக மாட்டிக்கொண்டீர். இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்? நரோத்தமர் பதில் உரைக்க துவங்கிய சமயத்தில் வெளியே அரவம் கேட்டது. யார்? சத்தமின்றி வந்து நின்றார்கள் மித்ராவை தேடி சென்றவர்கள். நித்திலன் தன் கேள்விகளையும் கடமைகளையும் ஏன் உலகையுமே மறந்தான். எங்கே எங்கே அவள்? பிழைத்து கொள்வாள்தானே? வைத்தியரிடம் ஒப்படைத்து விட்டுதானே இங்கே வந்தீர்கள்? எங்கிருக்கிறாள்? உதிரப்போக்கு அதிகமாகிவிட்டதா? என் உதிரத்தை எடுத்து அவளுக்கு கொடுக்க முடியுமானால் செய்ய சொல். ஏன் பேசாமல் இருக்கிறாய்? நரோத்தமரே, நான் கேட்பது இவனுக்கு புரியவில்லை போலிருக்கிறதே. நீங்கள் கேட்டு சொல்லுங்களேன். அவள் நலமுடன் இருக்கிறாள் என்று சொல்ல சொல்லுங்களேன். நித்திலனின் தவிப்பை உணர்ந்தவர் போல அவரும் முடிந்தவரை விரைவாக அவர்களிடம் எதையோ வினவ அவர்கள் எதையோ சொன்னார்கள். பதிலுக்கு நரோத்தமரும் வேறு எதுவோ கேட்டார். அதற்கும் அவர்கள் பதில் சொல்லிவிட்டு குனிந்து பணிந்துவிட்டு வெளியேறினர். செல்லும் போது நித்திலனை ஒரு பார்வை பார்த்தனர். இதயம் பேசும் மொழிக்கு விழியே சாட்சியாய் அவர்களின் பரிதாப பார்வையில் சுத்தமாக நொறுங்கி போனான் நித்திலன். அப்படியே ஆசனத்தில் சரிந்தான். பிக்கு அருகே வந்தமர்ந்து அவன் தோளை தட்டி கொடுத்தார். உன் போன்ற அறிவும் துணிவும் ஒருங்கே பெற்ற வீரர்கள் ஒருபோதும் கலங்கக்கூடாது குமரா. நரோத்தமரே, அவர்கள் என்ன சொன்னார்கள்? மித்ரா எங்கே?
மித்ராவை காணவில்லை நித்திலா. மலையின் அத்தனை பகுதிகளையும் அலசிவிட்டிருக்கிறார்கள். இன்னும் இந்த காட்டுக்குள் இரு மரபு குடிகள் வாழும் பகுதியுண்டு. அங்கு இருப்பவர்களையும் விசாரித்து அவர்களையும் உடன் அழைத்து கொண்டு தேடியிருக்கிறார்கள். உன் மித்ரா இருந்த சுவடே தெரியவில்லை. அதெப்படி சாத்தியம்? அந்த புதர் அங்கே சரியாக தேடினார்களா? ஆம். இதற்கு என்ன அர்த்தம்? ஒன்று, கடற்கரையில் வந்திறங்கிய யாராவது அவளை பார்த்து தூக்கி சென்றிருக்கலாம். அல்லது அல்லது இந்த பகுதியில் காட்டு மிருகங்கள் அதிகம் குமரா. ஐயோ மித்ரா! அலறிவிட்டான் நித்திலன். இதற்கா அவளை அழைத்து வந்தான்? இன்முகம் காட்டாவிட்டாலும் அவ்வப்போது கோப பார்வையாவது பார்த்து கொண்டிருந்தாளே. இனி இதயம் வரை ஊடுருவிச் செல்லும் அந்த அம்பெனும் பார்வையை அனுபவிக்கவே முடியாதா? மனதை உருக்கும் புன்னகை சிந்தும் அந்த செம்பவள உதடுகளை இனி கண்டு ரசிக்கவே முடியாதா? அந்த மென்மலர் உடலை மிருகம் தின்பதா? அவள் பாதம் படுவதால் பூமியும் வெட்கி சிவக்கிறதே என்று தோன்றியதே. அந்த பொறாமை கொண்ட நிலமகளின் சாபமா இது? பூக்கள் தொடுத்தாலே வலிக்கும் விரல்களால் வில் தொடுக்கிறாளே என்று மனது விம்மியதே. அவளையா கோரப்பற்கள் கடித்து உண்ணப் போகின்றன? ஐயோ, இதை எப்படி தாங்குவது? குமரா, நித்திலங்குமரா, வேண்டாம். அதற்குள் நிலை தடுமாறாதே. அது சாத்தியம் என்று சொல்லப்பட்டதே ஒழிய சத்தியமல்ல. ஆழியில் அகப்பட்ட எறும்பு அதன் அருகில் வரும் சிறு துரும்பும் பெரும் கலம் என்று எண்ணி பற்றி கொள்வது போல இழப்பின் பயத்தில் மூழ்கிக் கொண்டிருந்தவன் செவிகளில் வீழ்ந்த இச்சொற்களை வேதமாக பற்றி கொண்டான். ஆம், அவளுக்கு ஒன்றும் ஆகியிருக்காது. யாராவது யாராவது தூக்கி சென்றிருப்பார்கள் என்று சொன்னீர்களே, அது எப்படி சாத்தியம்? நீங்கள் வந்து இறங்கிய சமயம் கடுமையாக மழை பொழிந்து கொண்டிருந்தது நினைவிருக்கிறதா? அந்த சமயம் சுழலும் பேரலையுமாக சிறு தோணிகள் அந்த பகுதி கடலை கடப்பது கொஞ்சம் கடினமான காரியம். அதனால் அவ்வழியே மீனவர்கள் எவரேனும் சென்றிருந்தால் அவர்களில் எவரேனும் மழைக்காக ஒரு நாழிகை போல அந்த கரையில் ஒதுங்கி இருந்தால் அப்போது மித்ராவை கண்டு அழைத்து சென்றிருக்கலாம். அவர்களில் வைத்தியரும் கூட இருந்திருக்கலாம். அவர்கள் மீண்டும் கடக நகர கலத்தலக்கே சென்றிருக்கலாம். எத்தனை அனுமானங்கள்! அவற்றில் எத்தனை நடந்திருக்கக்கூடும்? ஒருவேளை அவளை தூக்கி சென்றது அவர்களை துரத்தி சென்ற அந்த கொடியவர்களானால்? நித்திலன் சோர்ந்து போனான். ஆக கூடி அவன் எதிர்கால கனவுகள் அத்தனையும் ஒரு மழை ஒரு நாழிகையில் பொய்த்து போயினவா? என்ன செய்வது? நம் இருவருக்குமே யோகம் அதிகமில்லை போலும். ஆனால் உங்களுக்கு கடமை இன்னும் மீதம் இருக்கிறது குமாரரே, சீக்கிரம். மித்ராவின் வார்த்தைகள் அவன் செவிகளில் மீண்டும் ஒலித்தன. நித்திலா, இந்த பரிசுத்தமான அன்பில் விதியும் தோற்று அவள் பிழைத்திருக்கவும் கூடும். எதுவும் முழுவதாய் தெரியும் முன்னர் அதற்காக ஒரு துளி கண்ணீர், ஒரு நொடி துக்கம் கூட விரயம் செய்வது அறிவீனம். நம்பிக்கை இழக்காதே.
பிக்குவின் வார்த்தைகள் எங்கோ தொலைவில், வெகு தொலைவில் ஒலிக்க, இருண்ட உலகத்தை இனி காண தேவையில்லை என்று எண்ணி கண்களை இறுக மூடிக்கொண்டு அப்படியே ஆசனத்தில் சாய்ந்தான் நித்திலங்குமரன். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.